Kallakurichi மாவட்டம் வேப்பூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த காரில் திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் மூன்று பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் அருளிடம் கேட்கலாம். அருளன் அருள் வணக்கம். இந்த விபத்து பற்றிய முழு விவரங்கள் என்ன விவரிங்க.
வணக்கம். வேப்பூர் அருகே கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள பாலி கிராமத்தைச் சேர்ந்த பழனிசாமி, வயது ஐம்பத்தி ரெண்டு. இவர் இறைஞ்சி கிராமத்தில் செங்கல் சூளை நடத்தி வருகிறார். இந்நிலையில் பழனிசாமி மற்றும் அவரது மனைவி அஞ்சலை மற்றும் கார் ஓட்டுநர் சாமிநாதன் ஆகிய மூன்று பேரும் இன்று மதியம் இறைஞ்சியில் உள்ள அவருக்கு சொந்தமான செங்கல் சூளைக்கு சென்றுவிட்டு மீண்டும் தனது உறவினர் ஊரான வேப்பூர் அருகே உள்ள காஞ்சிராங்குளம் கிராமத்தில் வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு செல்வதற்காக தனது காரில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது வேப்பூர் கூட்டுரோட்டில் தனது காரை நிறுத்திவிட்டு வளைகாப்பிற்கு தேவையான பழங்கள் மற்றும் பொருட்கள் வாங்கும் போது கார் திடீரென தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் உடனே வேப்பூர் தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் வேப்பூர் தீயணைப்புத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காரில் பரவிய தீயை அணைக்கு அணைத்தனர். ஆனால் கார் முன்பக்கம் முழுவதுமாக எரிந்து சேதமானது. இதனால் இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதிர்ஷ்டவசமாக காரில் பயணம் செய்த மூன்று பேரும் காயமின்றி உயிர் தப்பினர்.
தகவல்களுக்கு நன்றி அருள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.